If she had known your problem, she would have helped you. அவளுக்கு உன்னுடைய பிரச்சனை என்னவென்று தெரிந்திருந்திருந்தால் அவள் உனக்கு உதவி செய்திருந்திருப்பாள். உன்னுடைய பிரச்சனை என்னன்னு அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை, அதனால் அவள் உதவி செய்யவில்லை அப்படிங்கிற மீனிங் இதை எடுத்துக்கலாம். If you had given me your mobile number, I would have called you. நீ உனது மொபைல் எண்ணை கொடுத்திருந்திருந்தால் நான் உன்னை அழைத்திருந்திருப்பேன். If they had invited me for the function, I would have attended it. அவர்கள் என்னை அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்திருந்தால் நான் அதில் கலந்து கொண்டிருந்திருப்பேன். If you had saved in your young age, you wouldn't have suffered in your old age. நீ உனது இளம் வயதில் சேமித்திருந்திருந்தால் உனது முதிர் வயதில் நீ கஷ்டப்பட்டிருந்திருக்க மாட்டாய். If I had known you were busy, I wouldn't have disturbed you. நீ பிஸியாக இருந்தது எனக்கு தெரிந்திருந்திருந்தால் நான் உன்னை தொந்தரவு செய்திருந்திருக்க மாட்டேன். If she hadn't studied harder, she couldn't have passed. அவள் நன்றாக படித்திருந்திருக்காவிட்டால் அவளால் தேர்ச்சி பெற்றிருந்திருக்க முடியாது. If he had locked the gate, the dog would not have gone out. அவர் கேட்டை பூட்டியிருந்திருந்தால் நாய் வெளியில் சென்றிருந்திருக்காது. If you had asked me for help, I would have helped you. நீ என்னிடம் உதவி கேட்டிருந்திருந்தால் நான் உனக்கு உதவி இருந்திருப்பேன்.